நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான செவலை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்திங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ரெண்டு நாள் தான் ஆகுதுங்க. நல்ல ஒரு மடி செட்டுங்க. நல்லா தலையீத்து மாடாக இருந்தாலும் ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மாடு பார்க்குறதுக்கே கண்ணுக்கு பிடித்தமான மாடாக இருக்குதுங்க. நல்ல ஒரு வெயிட்டு கணங்க. நான்கு பல் தலையீத்து மாடுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. கன்று போட்டு ரெண்டு நாள் தான் ஆகுதுங்க. நல்ல ஒரு தெளிவான மாடாக இருக்குதுங்க. நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். நல்ல ஒரு மடி செட்டுங்க. நல்ல ஒரு அமைப்பாக இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா அறுபதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, அனு அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரரை டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுக்குறாங்க. வண்டி வாகன வசதியுமே செஞ்சு கொடுக்குறாங்க.